ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மகாலட்சுமி வழிபாடு, செல்வம் கொழிக்க நம்ம என்னென்னலாம் நம்ம தகவல் தேவைப்படுது, அதுக்கான பாயிண்ட்ஸ்லாம் நம்ம பார்க்கலாம். முதல்ல பார்த்திங்கன்னா, மகாலட்சுமி வந்து தாமரை பூவில் தான் வாசம் செய்வாங்க. சித்தி, புத்தி, போகம், முக்தி தருபவங்க நமக்கு மகாலட்சுமி. மகாலட்சுமிக்கு ஈஸ்வரி, ஹரண்யமயி, ஹரிணி, சூர்யா, பிங்களா, புஷ்கரணி, சந்திரா இந்த மாதிரி பல பெயர்களும் இருக்குது. லக்ஷ்மிக்கு பிரியமான பூ என்ன அப்படின்னா செவ்வந்தி எனப்படும் இந்த சாமந்தி பூ. அது லக்ஷ்மிக்கு ரொம்ப பிரியமான ஒரு பூ. நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிற செய்கிறாங்க. அதனால் துவாதசி அன்னைக்கு நெல்லிக்கனியை உணவில் சேர்த்துக்கிறது ஏகாதசி விரதத்தோட பலனை நமக்கு கிடைக்க வைக்கும். அடுத்தது என்னன்னா, ஆதிசங்கரருக்கு துவாதசி அன்று நெல்லிக்கனி தானம் செய்த பெண்மணிக்கு அவர் கனகதாரா ஸ்தோத்திரம் பாடி லக்ஷ்மி அருள் பெற செய்தார். அது மூலியமா அவங்களுக்கு பெருஞ்செல்வம் கிடைக்கிறதுக்கு வழி செய்தாங்க. மகாலட்சுமி வில்வ மரத்துல இருக்கிறதுனால மாதப்பிறப்பு, அமாவாசை, பௌர்ணமி, சதுர்த்தி, அஷ்டமி, நவமி, திங்கட்கிழமை இந்த மாதிரியான நாட்கள்லாம் வில்வத்தை மரத்துலேருந்து நம்ம பறிக்கக்கூடாது. பசுவின் பின்புறத்துல மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. இதனால கோவில்களில் காலையில கோபூஜை செய்ததுக்கப்புறம் தரிசனம் ஆரம்பிக்குது. மகாவிஷ்ணுவுக்கு பிடிச்ச துளசி லக்ஷ்மியோடைய அம்சம். வீட்டில் துளசி மாடம் வச்சு தினமும் அதை சுத்தி வந்து வழிபட்டு வரோம்னா எல்லா செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். வாழை, மாவிலை, எலுமிச்சம்பழம் இது எல்லாத்துலேயும் மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. அதனால தான் சுபகாரியங்களில் இவை எல்லாமே நம்ம பயன்படுத்துகிறோம். தலைமுடியோட முன் வகிட்டில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. அதனால தான் திருமணமான பெண்கள் முன்வகிட்டில் குங்குமம் வச்சுக்கிறாங்க. தீபாவளி அன்னைக்கு அதிகாலையில் மட்டும் மகாலட்சுமி நல்ல நிலை வாசம் செய்கிறாங்க. யானையோடைய முகத்திலும் குதிரையின் முகத்திலும் லக்ஷ்மி வாசம் செய்கிறாங்க. ஸ்ரீ வைஷ்ணவத்தை நிலைநாட்டின வேதாந்த தேசிகர் ஸ்ரீ ஸ்துதி என்னும் ஸ்தோத்திரத்தில் ஸ்ரீ மகாலட்சுமி மங்களத்துக்கெல்லாம் ஒரு பக்தனுக்கு பகவானின் அனுகிரகம் வேணும் அப்படின்னா புருஷகார பூதையான மகாலட்சுமியை முதலில் சரணடையணும். நம்மாழ்வார் அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா என்று கணப்பொழுது கூட பிரியாது மகாவிஷ்ணுவுடன் கூடியிருக்கும் மகாலட்சுமியை சரணடைவதே உயர்ந்தது அப்படின்னு நம்மாழ்வார் சொல்லியிருக்காங்க.
திருமழிசை ஆழ்வாருக்கு குழந்தை பருவத்தில் ஞானப்பால் ஊட்டியது மகாலட்சுமி. குபேரனிடம் செல்வம் இருந்தாலும் அத்துடன் புகழ், ஆரோக்கியம், நல்வாழ்வு போன்ற பல செல்வங்களை உரியவர்களுக்கு வாரி வழங்குபவள் ஸ்ரீ மகாலட்சுமி தான். மகாலக் மகாவிஷ்ணுவுடன் இருக்கும் பொழுது லக்ஷ்மிக்கு இரண்டு கரங்கள். ஆனால் தனியாக சந்நிதியிலோ அல்லது தனி கோவிலிலோ நான்கு கரங்கள் கொண்டவள் இந்த மகாலட்சுமி. முன் இரு கரங்கள் அபயவரத ஹஸ்தங்கள், பின் இரண்டு கரங்களில் தாமரை மலர் ஏந்தியிருப்பாங்க. வீரமுடையவர்கள், சோம்பல் இல்லாமல் சுறுசுறுப்பாக இருப்பவர்கள், தவம் உடையவர்கள், ஈகை குணம் கொண்டவர்கள், செல்வத்தை நன்கு அனுபவிப்பவர்கள் ஆகியவர்களை நான் அடைகிறேன் அப்படின்னு மகாலட்சுமி சொல்றாங்க. மகாலட்சுமி ஓரிடத்தில் நிலைக்க மாட்டாள். அதனால் சஞ்சலா, சபலா என்ற பெயர்களும் அவர்களுக்கு உண்டு. லக்ஷ்மி பிரம்மனுடன் பிறந்தவள். லக்ஷ்மி பிரம்மனுடன் பிறந்தவள். இருவர் நிறமும் செம்பொன் நிறமாகும். லக்ஷ்மிக்கு உலூகம் எனப்படும் ஆந்தை ஒரு வாகனம். மேற்கு வங்கத்துல லக்ஷ்மி பூஜையின் போது ஆந்தையை வழிபடுவது ஒரு வழக்கம். மகாலட்சுமியின் பரிபூரண அருளை பெற்றது சுக்கிரவாரம் எனப்படும் வெள்ளிக்கிழமை. சுக்கிரனின் அதிதேவதை மகாலட்சுமி. அதனால தான் வெள்ளிக்கிழமைகளில், அதாவது சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமைகளில் சூரியன் உதயமான இரண்டு மணி நேரத்துக்குள் பூஜிப்பது, தரிசனம் செய்வது ஆகியவை மகாலட்சுமியுடைய அருள் பெற நமக்கு உதவும். லக்ஷ்மிக்கு ஏற்ற நாள் வியாழக்கிழமை மாலை குபேரகாலம் எனப்படுகிறது. பௌர்ணமியில வரும் வியாழன் சிறப்பானது. வளர்பிறை பஞ்சமி வெள்ளியன்று வரும் அஷ்டமியும் சிறந்தது. லக்ஷ்மியின் திருக்கரங்கள் ஸ்வர்ணஹஸ்தம் அப்படின்னு சொல்றோம். எல்லா லக்ஷ்மிகளும் அபயவரத ஹஸ்தத்துடன் அருள் புரிகின்றார்கள். லக்ஷ்மியின் பெருமையை ஸ்ரீ சூக்தம், ஸ்ரீஸ்துதி, கனகதாரா ஸ்தோத்திரம், மகாலட்சுமி அஷ்டகம், அஷ்டோத்திர சத நாமாவளி ஸ்தோத்திரம் போன்றவை விளக்குகின்றன. வரலட்சுமி விரதம் இருக்கும் பெண்களுக்கு அஷ்டபோக பாக்கியங்களும் கிடைக்கும். லக்ஷ்மி செல்வத்தின் அதிபதி. தீபாவளி அன்று லக்ஷ்மி பூஜை செய்வதால் செல்வம் ரெட்டிப்பாக பிறகும் செல்வம் ரெட்டிப்பாக பெருகும். புதுக்கணக்கு எழுதுபவர்கள் தீபாவளி அன்னைக்கு லக்ஷ்மி பூஜை செய்துவிட்டு நோட்டு புத்தகங்களின் மீது சந்தனம், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வச்சு மலர் தூவி பூஜை செஞ்சு பிறகு வியாபாரத்தை ஆரம்பிக்கணும்.
வருத்தத்தால் மகாவிஷ்ணுவை பிரிந்த மகாலட்சுமி விஷ்ணுவை திரும்பவும் சேர்ந்த இடம் ஸ்ரீ வாஞ்சியம் அப்படிங்கிற ஒரு தலம். நன்னிலத்திற்கு அருகில தான் இந்த ஊர் உள்ளது. ஸ்ரீ என்றும் திரு என்றும் அழைக்கப்படும் மகாலட்சுமியை விஷ்ணு வாஞ்சையால் விரும்பி சேர்ந்த இடம் இத்தலம் என்பதால் இத்தலத்திற்கு ஸ்ரீவாஞ்சியம், திருவாஞ்சியம் அப்படிங்கிற பேரு ஏற்பட்டது. மகாலட்சுமியை நவராத்திரி நேரத்துல வணங்க சகல நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். அதிகாலையிலும் மாலையிலும் வீட்டில் பெண்கள் விளக்கேற்றி வைத்து லக்ஷ்மியை வரவேற்க லக்ஷ்மி ஸ்லோகங்கள், அஷ்டகம் போன்றவற்றை சொல்லிக் கொண்டிருந்தால் லக்ஷ்மியின் அருள் நமக்கு கிடைக்கும். இந்திரன் மகாலட்சுமியை நான்கு பாகங்களாக நிலைபெறச் செய்தான். அது என்னன்னா பூமி, அக்னி, நீர் மற்றும் உண்மை பேசும் மனிதர்கள். இந்த இடங்கள்ல மகாலட்சுமி நிலையா இருப்பாங்க. கோமாதா, அதாவது பசுவை தெய்வமாக மகாலட்சுமியின் அம்சமாக கருதி பூஜை செய்வது நம் நாட்டில் உள்ள பழக்கம். பசுவின் பின்புறம் மகாலட்சுமி வாசிக்கிறோம் மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க, வசிக்கிறாங்க. அதனால அதிகாலையில பசுவின் பின்புறத்தை தொட்டு கண்ணில் ஒற்றிக்கொள்ள வேண்டும். லக்ஷ்மிக்கு முன் தோன்றியவள் மூதேவி, லக்ஷ்மிக்கு பிறகு வந்தவள் வாருணி. இவள் மது போன்ற மயக்கம் தரும் வஸ்துக்களுக்கு தேவதை. மகாலட்சுமியின் திருக்குமாரர்கள் கர்தமர், சிக்லீதர். மகாலட்சுமியை நாராயணன் திருப்பாற்கடலில் சித்திரை, தை, புரட்டாசி மாதங்களில் பூஜிக்கிறார். பிரம்மதேவன் மகாலட்சுமியை புரட்டாசி மாத சுக்லாஷ்டமியில் பூஜிக்கிறார். மனுதேவன் மகாலட்சுமியை வருஷ முடிவிலும் தை மாசில மத மாசில மாத சங்கராந்தியிலும் பூஜிக்கிறார். தேவேந்திரன் மகாலட்சுமியை பூஜித்து அஷ்ட ஐஸ்வரங்களையும் ஐராவதத்தையும் அமராவதி பட்டணத்தையும் பெற்றார். செல்வத்தை ஒருவருக்கு வாரி வழங்கும் தெய்வம் மகாலட்சுமி. அவளது அருள் இருந்தால் ஒரே நாளில் குபேரனாகிவிடலாம். பூர் பூரண கும்பம், மஞ்சள், குங்குமம், திருமண் சூரணம், கோலம், சந்தனம், வாழை, மாவிலை தோரணம், வெற்றிலை, திருவிளக்கு, யானை, பசு, கண்ணாடி, உள்ளங்கை, தீபம் ஆகிய மங்களப் பொருட்களில் மகாலட்சுமி நித்திய வாசம் புரிகிறாள். வில்வமரம், நெல்லி மரம், துளசி, மஞ்சள் செடிகளிலும் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். லக்ஷ்மியை வில்வத்தால் அர்ச்சனை செய்து பூஜிக்கலாம். மகாலட்சுமியை சாமந்திப்பூ, தாழம்பூ இலைகளாலும் அர்ச்சிக்கலாம். வில்வ மரத்தை வலம் வருவது மகாலட்சுமியை வலம் வருவதற்கு சமமாகும். வாமன புராணத்தில் மகாலட்சுமியின் திருக்கரங்களிலிருந்து வில்வ விருட்சம் தோன்றியது என்று கூறப்பட்டுள்ளது.
வில்வ மர முட்கள், சக்தி வடிவம், கிளைகள், வேதம், வேர்கள், பதினான்கு கோடி ருத்ரர்கள் என்று கருதப்படுகிறது. இவ்வளவு சிறப்பு கொண்ட வில்வ மரமே மகாலட்சுமி சொரூபமாக விளங்குகிறது. நெல்லிக்கனி இருக்கும் இல்லத்தில் மகாலட்சுமி நிரந்தர வாசம் புரிகிறாள் என்பது ஐதீகம். துளசி செடியிலும் மகாலட்சுமி எழுந்துருளி வாசம் செய்கிறாள். இதேபோல் மஞ்சளிலும் இருக்கிறாள். அதனால் துளசி செடியுடன் மஞ்சள் செடியையும் சேர்த்து நம் வீட்டில் வளர்ப்பது நல்லது. ஸ்ரீ மகாலட்சுமிக்கு இரண்டு ரூபங்கள் உண்டு. ஒன்று ஸ்ரீதேவி என்ற லக்ஷ்மி, மற்றொன்று பூதேவி என்ற பூமி தேவி வடிவம். லக்ஷ்மி தேவி வைகுண்டத்தில் ரமாதேவி, சொர்க்கத்தில் சொர்க்கலட்சுமி, பாதாள உலகில் நாகலட்சுமியாக இருக்கிறாள். அவள் ராஜாக்களிடம் ராஜலட்சுமியாகவும் விளங்குகின்றாள். விலங்குகளிடத்தில் சோமலட்சுமியாகவும், புண்ணியவான்களிடம் பிரீத்தி லட்சுமியாகவும், வேதாந்திகளிடம் தயாலட்சுமியாகவும் இருக்கிறாள். திருமால் கோவில்களில் பகவானுடைய மார்பில் உள்ள லக்ஷ்மிக்கு யோகலட்சுமி என்றும், இரு பக்கமும் உள்ள தாயாருக்கு போகலட்சுமி என்றும், தனிச்சன்னதியில் அருள் புரிபவளுக்கு வீரலட்சுமி என்றும் பெயர். லக்ஷ்மி மாதுளம் கனியிலிருந்து உதித்ததால் மாதுளங்கி என்றும், பத்மாசனால் வளர்க்கப்பட்டதால் பத்மா என்றும், அக்னிகுண்டத்தில் வாசம் செய்ததால் அக்னிகர்ப்பை என்றும், ரத்தின வடிவம் எடுத்ததால் ரத்னாவதி என்றும், ஜனக மகாராஜனுக்கு மகளானதால் ஜானகி என்றும், பூமிக்குள்ளே கலப்பையின் நுனியிலிருந்து வெளியேற்றப்பட்டமையால் சீதை என்றும், பாற்கடலில் தோன்றியதால் ஸ்ரீ என்றும் போற்றப்படுகிறாள். தீபாவளி தினத்தன்று லக்ஷ்மியை கொண்டாடுவதால் மகாலட்சுமியின் பேரருளை பரிபூரணமாக பெறலாம். சாஞ்சி ஸ்தூபத்தில் ஒரு கம்பத்தில் சாரநாத் தோரணத்திலும் யானைகளுடைய திருமகள் உருவங்களை காணலாம். பல்லவர் காலத்து சிற்பங்களில் கஜலட்சுமியை காண முடியும். கஜலட்சுமியின் உருவங்கள் இரண்டு மாம்பல மாமல்லபுரத்தில் உள்ளது. திருக்குறுங்கடியில் கோபுர முகப்பின் நடுவில் அபூர்வமான செதுக்கு வேலைப்பாடு அமைந்த கஜலட்சுமியை நாம் பார்க்க முடியும். சீல கிரந்தம் எனும் புத்த நூல் மகாலட்சுமி வழிபாட்டினை விளக்குகிறது. கிபி முதல் இரண்டாம் நூற்றாண்டுகளைச் சேர்ந்த குஷானர்களின் சிற்ப ரீதியில் அமைந்த செந்நிற கல்லாலான சற்றே சிதைந்த லக்ஷ்மியின் உருவம் ஒன்று டில்லி காட்சி சாலையில் உள்ளது. ஜைனர்கள் மகாலட்சுமியின் ஜீவ ஜகத்தின் தென்புறத்து பாதியை காக்கும் தேவதைகளில் ஒருத்தியாக பாவிக்கின்றனர். தீபாவளியின் போது மகாலட்சுமியை வழிபடுகின்றனர்.
மகாலட்சுமி வடிவங்கள் எவ்வாறு அமைய வேண்டும் என லக்ஷ்ண கிரந்தங்கள் உள்ளன. அம்சுபேதாகமத்தின்படி திருமகள் தாமரையில் வீற்றிருப்பாள். வராக அவதாரத்தில் திருமால் பூமியை தோண்டிவிட்டு தம் சிரமத்தை மறந்திருக்க திருமகளை தம் தொடை மீது இருத்தி இன்பமடைகிறார். மாமல்லபுரத்தில் இவ்வமைப்புடைய சிலை உள்ளது. பில்லர்கள் என்னும் தொல்குடியினரின் தெய்வம் லக்ஷ்மியே. தென்னாட்டில் மாலர் என்ற வகுப்பினரின் ஆறு கலயங்களை அடுக்கி அவற்றை திருமகளாக பாவித்து கும்பிடுகின்றனர். குஜராத்தில் லக்ஷ்மி பூஜை ஒரு விசேஷ நிகழ்ச்சியாகும். அவர்கள் வழிபடும் லக்ஷ்மியின் கையில் வீணை இருக்கும். மகாராஷ்டிரத்தில் உழவர்கள் லக்ஷ்மியை பயிர் வளத்தை காட்டும் தேவதையாக கருதுகிறார்கள். ஒரு மரத்தின் கீழ் ஐந்து கற்களை நிறுத்தி அதற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு கோதுமை மாப்படையால் சாத்துவர். மாலை பொழுது இளங்கதிர்களை கொய்து வீட்டுக்கு கொண்டு வருவார்கள். அத்துடன் துணியில் மறைத்த ஒரு விளக்கினையும் ஏந்தி வருவர். அதுவே அவர்களுடைய லக்ஷ்மி. ராஜஸ்தானில் லக்ஷ்மியை அன்னபூரணியாக வழிபடுகின்றனர். தானியம் அளக்கும் காரி என்ற மரக்காலை லக்ஷ்மி வடிவமாக அமைத்து தாமரை பூக்களால் அலங்கரித்து அவர்கள் வழிபடுவது உண்டு. இந்தோ சீனாவிலும் திருமகளின் வழிபாடு உள்ளது. அவள் தலையில் முத்துக்கிரீடமும் கைகளில் வளையல்களும் அணிந்திருப்பாள். மேற்புற கைகளில் சங்கு சக்கரம் இருக்கும். நாகக்குடை பூண்டிருப்பாள். கல்லறைகள் மீது திருமகள் உருவை பொறிப்பது அந்நாட்டு வழக்கம். லக்ஷ்மி பூஜை செய்யும் போது நம் வீட்டுக்கு வரும் விருந்தினர்களை நாம் எப்படி உற்சாகமாக வரவேற்போமோ அதே மாதிரி நின்று லக்ஷ்மியை பாவனம் பாவனை செய்து அழைத்து. வரலட்சுமி விரத பூஜை நடத்தப்படும் வீடுகளில் மகாலட்சுமி வாசம் செய்வாள். லக்ஷ்மி வழிபாட்டால் நீண்ட ஆயுள், புகழ், செல்வம், உடல் நலம் உண்டாகும். வரலட்சுமி விரத பூஜை செய்தால் உடனடியாக திருமண யோகம் கைகூடும். எட்டு வித செல்வங்களை தருவதுடன் தாலி பாக்கியத்தையும் வரலட்சுமி வழங்குகின்றாள். இதனால்தான் மணமான பெண்கள் மகாலட்சுமியை போற்ற வரலட்சுமி விரதத்தை மேற்கொள்கின்றனர். மகாலட்சுமிக்கு உகந்து நெய் விளக்காகும். பூஜை செய்யும் போது மகாலட்சுமிக்குரிய பாராயண பாடல்களை பாடி தியானிக்கலாம். வீடுகளில் லக்ஷ்மி படம் வைத்து வெள்ளிக்கிழமைகளிலும் தூபம் காட்டி தீபாராதனை செய்ய வேண்டும். உப்பு பாத்திரத்தில் உப்பு குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எட்டு வித நல்லெண்ணெய் கலந்து காலையும் மாலையும் தீபம் ஏற்றினால் லக்ஷ்மிக்கு மிகவும் பிடிக்கும். நாம் செய்யும் பாவ புண்ணியத்துக்கு ஏற்பவே லக்ஷ்மி நமக்கு செல்வத்தை வழங்குவாள்.
மகாலட்சுமி நித்திய சுமங்கலி என்று அழைக்கப்படுகிறாள். எனவேதான் அவளை நினைத்து பெண்கள் வரலட்சுமி விரதம் மேற்கொள்கிறார்கள். மகாலட்சுமி கணவன் மார்பில் பொறுமையுடன் இருப்பவள். எனவே அவளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக வரலட்சுமி விரதம் கருதப்படுகிறது. மகாலட்சுமிக்கு மஞ்சள் நிறப்பட்டு என்றால் பிரியம் அதிகம். லக்ஷ்மி அனைவருக்கும் நன்மை தருபவள் என்று அதர்வண வேதத்தில் கூறப்பட்டுள்ளது. வரலட்சுமி பூஜைக்கு கொழுக்கட்டை நைவேத்தியமே பிரதானமானது. வரலட்சுமி பூஜையின் போது அருகம்புல்லை தூவி வழிபட்டால் கூடுதல் பலன்கள் கிடைக்கும். வரலட்சுமி பூஜைக்கு பயன்படுத்தும் கும்பம் எதிர்பாராத விதமாக நெளிந்து விட்டாலோ சேதமடைந்து விட்டாலோ வீட்டில் வைத்துக் கொள்ளக்கூடாது, தானமாக கொடுத்து விட வேண்டும். வரலட்சுமி பூஜை தினத்தன்று மூன்று தடவை அம்மனை வணங்கினால் நல்லது. பார்வதி தேவி சத்புத்திர லாபத்திற்காக வரலட்சுமி விரதத்தை அனுஷ்டித்து சண்முகனை பெற்றாள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.